Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 2-10-2024 புரட்டாசி மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மனக்கசப்பு தீரும். எடுத்த காரியத்தில், உத்தியோகத்தில், தொழிலில், வியாபாரத்தில் நினைத்த காரியங்களெல்லாம் ஜெயம் ஏற்படும். முன் வைத்த காலை பின் வைக்காமல் முன்னேறி செல்வது மேஷத்திற்கு நன்மை. யோசித்து கொண்டே இருந்தால் எல்லா காரியமும் கெடும். நீங்கள் தான் காரணம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பெற்றோர், பெரியோர் அவர்கள் மனதிற்கேற்ற காரியங்கள், வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம், துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுவது, பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது, பிள்ளைகளுக்கு ஏற்றத்திற்கு ஏற்றவாறு செய்து கொடுப்பது, வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் சிறு சிறு தடைகள் காணப்பட்டாலும் இந்த தடைகளெல்லாம் மதியம் 1 மணியிலிருந்து சரியாகும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பும் சந்தோஷத்தை தரும். வாகனத்தில் மாற்றம் கண்டிப்பாக நீங்கள் நினைத்தால் நடக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவு, கோபதாபம் வேண்டாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் ஒன்று தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் சாதகமாக முடியும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். தைரியம், தன்னம்பிக்கை, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம், உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தையும் அனுகூலத்தை பெற்றுத்தரும். துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயமெல்லாம் ஏற்றமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் அமைப்பில் மிகப்பெரிய ஏற்றம் காணப்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். சமாதானமோ அல்லது உங்களுக்கு வெற்றியோ ஏற்படக்கூடிய காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு கையெழுத்திடுவதற்கு முன்பாக யோசித்து பார்த்துவிட்டு கையெழுத்திடுவது நன்மை ஏற்படுத்தி தரும். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் கவனம். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ரொம்ப கவனமாக இருப்பது இன்று முக்கியம். வங்கிகளில் பணம் செலுத்துகின்ற சமயத்தில் இல்லை பணம் வாங்கி கொண்டு வருகின்ற சமயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கயவர்களின் பார்வை உங்கள் மீது இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய சாமர்த்தியத்தை பொறுத்தது. உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்கள் அனுகூலமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை, வண்டி வாகனம் மாற்றங்கள், இன்க்ரிமெண்ட்டுக்கு உண்டான அமைப்பு, மேலதிகாரிகள் நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய அமைப்பு, உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் சக்ஸஸ் ஆகக்கூடிய பயணங்கள், மீண்டும் பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய அனுகூலமான நாள். டக்கென்று குடும்பத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனை ஒன்று நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் அனுகூலத்தையும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. இடத்திலிருந்து உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உங்களை பற்றி கேலி கிண்டல் செய்தவர்களே உங்களிடத்தில் வந்து சரணாகதி அடையக்கூடிய காலகட்டம். தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், படிப்பு முன்னேற்றம் என்ற அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் அதிக கவனமாக இருப்பது நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். தொழிலில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். வண்டி வாகனத்தில் சிறிய பழுதாக இருந்தாலும் அந்த பழுதை வைத்து கொண்டு வாகனத்தில் செலுத்துவது தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்வது அதீத முக்கியம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஏற்றத்தே காணப்படும். பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்வது நன்மை தரும். வேற்றுமொழி மனிதர்கள் விஷயத்தில் ஆதாயம் பெறுவீர்கள். எதிரிகள் விஷயத்திலும் தேவையில்லாதவர்கள் விஷயத்திலும் வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்டும் டக்கு டக்கென்று அனுகூலம் காணப்படும். மன அழுத்தம் ஏற்படக்கூடிய ஒரு மாதிரி ஒரு பிரச்சனையை உள்ளில் அடக்கி வைத்திருப்பீர்கள். அதை தூக்கி வைத்துவிட்டு மற்ற வேலைகளை பார்ப்பது நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். ஜென்மத்தில் ராகுவும் ஏழாம் இடத்தில் கேதுவுடன் சூரியன் இருப்பதனால் கோளறு பதிகத்தை சொல்வது உத்தமம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.